வணக்கம் நண்பர்களே. இந்த அப்பார்ட்மெண்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா, Anakaputhur thendral நகரில் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் மூணு வீடும் தேர்ட் ஃப்ளோரில் ஒரு வீடு இருக்குது. மொத்தம் இந்த அப்பார்ட்மெண்ட்டில் எட்டு வீடு இருக்குது. அதில் நாலு வீடு சேல்ஸ் ஆகிடுச்சு. இன்னும் நாலு வீடு இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் 935, 979ன்னு 2 BHK வீடு ரெண்டு வீடு இருக்குது. 3 BHK வீடு டியூப்ளெக்ஸு 1434 ஸ்கொயர் ஃபீட்டில் செகண்ட் ஃப்ளோரோடு சேர்ந்து வருது. தேர்ட் ஃப்ளோரில் 2 BHK வீடு 979 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒன்று இருக்குது. இந்த ஏரியாவோட ரோடு பார்த்தீங்கன்னா 60 ஃபீட்டு ரோடு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் கணக்கு தாங்க. ஸ்கொயர் ஃபீட்டு 5500 ரூவா. இதில் EB, Drainage, Water, Parking, GSTன்னு எல்லாமே அடங்குது. ரெஜிஸ்ட்ரேஷன் வாங்குறவங்களோட செலவுங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஏப்ரல் மேக்குள்ளே ஃபுல் ஒர்க் முடிஞ்சிடும். உங்கள் கனவு இல்லத்தை சீக்கிரமே புக் பண்ணுங்கள். நன்றி.